ஆயுத பூஜை பெருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. சிலம்பம் வணக்கம், கடவுள் வணக்கம், குரு வணக்கம், சபை வணக்கம், இப்படி மூன்று வணக்கத்தை செய்து நம்ம முடிக்கிறோம். அதுபோலவே ஒவ்வொரு ஆசான்களும் தன்னுடைய சலாம் வரிசை செய்யும் முன் குரு வணக்கம் செய்துவிட்டு சிலம்பத்தை சுழற்றுகிறார்கள். பாண்டிச்சேரியில் இருந்து ராஜ்குமார் மற்றும் அவரது மாணவர்கள் ஜனா ஆகியோர் செய்து காட்டும் சிலம்ப விழா. ஒவ்வொருவராக சிலம்ப வணக்கம் செய்து, சபை வணக்கம் செய்து, குரு வணக்கம் செய்து முடிக்கும் முறை. சிலம்பம் என்றாலே நீண்ட கம்பை பயன்படுத்தி செய்யக்கூடிய விளையாட்டு. சுற்றி இருக்கக்கூடிய யாரும் நெருங்க விடாமல் இருப்பதற்கு செய்யக்கூடிய போர் முறை. அதில் ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு முறையாக வணக்கத்தை செய்யக்கூடிய முறை. இது தோல் எடுப்பு அப்படின்னு செய்யக்கூடிய ஒரு வகையான பாடம். குத்து தட்டு அப்படின்னு எதிர் எதிர் திசைக்கு இருந்து வரக்கூடிய எதிரிகளை விரட்டும் பாடம். தனிப்பட்ட முறையில் செய்யும்போது அது வணக்க முறை பாடமாகவும், எதிரிக்கிட்ட செய்யும்போது எதிரி பாகமாகவும் கருதப்படும். எதிர் திசையிலிருந்து மறு திசை குத்து, அடி வீச்சு, பகுல் சுத்து, தலை அறுப்பு, உடம் குத்து, உக்காஞ்சி அறுப்பு, அறுத்து முதல்ல கட்டு போட்டு ஒரு உதைய செஞ்சு தோல் போட்டு இறங்கி கடவுள் வணக்கம், குரு வணக்கம் அப்படியே கலைச்சி நிலையை நிறுத்துகிறான். குத்து வரிசை தமிழருடைய பாரம்பரிய போர்க்கலையில் மிக முக்கியமானது குத்து வரிசை. வெறும் கைகளை பயன்படுத்தி எதிரியை தாக்குவது, எதிரியின் தாக்குதலிருந்து தப்பிப்பது. இது மூன்று விதமான தட்டுக்கள் செய்யக்கூடிய பாடம். நான்கு திசைக்கு செஞ்சுட்டு அதுக்கடுத்து கடவுள் வணக்கம், குரு வணக்கம் செய்து முடிக்குது தோல் எடுப்பு பாடம். இந்த சுத்துக்கள் சிலம்பத்தில் எங்கே சுழற்றுகிறாங்கன்னு பார்க்கணும். கழுத்துக்கும் தோள்பட்டைக்கும் நடுவில் சு சுழலும் போது அது தோல் எடுப்பு பாடமாக வருகிறது. அதில் பல வகையான அடி, வீச்சு, அறுப்பு அப்படின்னு உண்டு. பொதுவாக சிலம்பத்தில் நாகம்பானாறு, கள்ளப்பத்து, குறவஞ்சி, துலுக்கானம், தோல் எடுப்பு இப்படின்னு பல்வேறு வகையான பாடங்கள் உண்டு.
இதுவும் தோல் எடுப்பில் வரக்கூடிய வேறொரு வகையான பாடம். எதிர்பக்கத்து அடியை காட்டி எதிர்பக்க குத்து, மீண்டும் எதிரில் அடி, இப்படி மாறி ரெண்டு திசைக்கும் அடியை மாற்றி மாற்றி செய்யக்கூடிய பாடம். படைவீச்சு முறையில் எல்லா பக்கமும் இருக்கக்கூடிய எதிரிகளை விரட்டுவதற்காக சுழட்டி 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 செய்யக்கூடிய பாடம். சிலம்பத்தை ஆண் பெண் என்று இரு பாலினத்தரும் பழக வேண்டிய கலை. நம்முடைய பாரம்பரிய தற்காப்பு கலை, போர்க்கலை. இன்றைக்கு பெரும்பான்மையானவர்கள் அழகு கலையை மட்டுமே பயிற்சி பண்ணுறாங்க. சிலம்பம் என்றாலே போர்க்கலை. ஒருவரோடு ஒருவர் யுத்தம் செய்து ஒருவரை வீழ்த்தி வெல்லக்கூடிய பாடம். சுழற்று முறை வயது வித்தியாசமின்றி அனைவரும் கற்றுத் தேர்ந்து நமது பாரம்பரிய கலையை செய்யக்கூடிய பாடம். ஆயுத பூஜை அன்று புதுவை அரியாங்குப்பம் பகுதியில் உள்ள வகுப்பில் விழா நடைபெற்றது. அதில் கலந்து கொண்ட வீரர் வீராங்கனைகள் தங்களுடைய பாடங்களை சிறப்பான முறையில் செய்து காட்டி அங்கு இருந்த பொதுமக்களை கவர்ந்து மேலும் பல மாணவர்களை உருவாக்குவதற்காக செய்யப்பட்ட விழா. இந்த விழாவில் பல சிறார் பெற்றோர்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தார்கள்.